ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், நடிகை சாவித்ரி தயாரித்த தமிழ் படங்களை பற்றின விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகையர் திலகம் என்று அழைக்கப்பட்டவர் நடிகை சாவித்ரி. அவர் இரண்டு தமிழ் படங்களை தயாரித்திருக்கிறார். அந்த இரண்டு படங்களின் விவரத்தை இப்பொழுது பார்ப்போம். சாவித்ரி தயாரித்த முதல் படம் குழந்தை உள்ளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளிவந்தது. இந்த படத்தில் ஜெமினி கணேசன், சவுகார் ஜானகி, வாணிஸ்ரீ மற்றும் பலர் நடித்துள்ளனர். இந்த படத்தை இயக்கியவரும் சாவித்திரி தான். ஆனால் இந்த படம் வெற்றியடையவில்லை, தோல்வியடைந்தது. அடுத்து சாவித்திரி தயாரித்த இரண்டாவது படம் பிராப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வெளிவந்த படம். sivaji கணேசன், சாவித்திரி, நம்பியார், நாகேஷ் மற்றும் பலர் நடித்த படம். இசை எம் எஸ் விஸ்வநாதன். இந்த படத்தில் நல்ல பாடல்கள் இடம்பெற்றன. சொந்தம் எப்போதும் தொடர்கதைதான், சந்தனத்திலே நல்ல வாசமெடுத்து, நேத்து பறிச்ச ரோஜா போன்ற இனிமையான பாடல்கள் இடம்பெற்ற படம். இந்த படத்தை இயக்கியவரும் சாவித்திரி தான். இந்த பிராப்தம் படம் ஐம்பது நாட்கள் வரை ஓடியது. இதுவும் ஒரு தோல்வி படமாகவே அமைந்தது. இந்த படத்தில் சாவித்திரி ரொம்பவும் நஷ்டமடைந்தார். இந்த படம் தயாரிக்கும் முன்பு ஜெமினி கணேசன் சாவித்திரியிடம் இந்த படத்தை எடுக்க வேண்டாம், ஓடாது என்று சொன்னார். அதையும் மீறி சாவித்திரி பிராப்தம் படத்தை தயாரித்து இயக்கினார். சாவித்திரி இறுதியில் ரொம்பவும் நஷ்டமடைந்தார். இந்த படத்திற்கு பிறகுதான் ஜெமினி கணேசனும் சாவித்திரியும் பிரிந்து விட்டனர். ஆக சாவித்திரி தயாரித்து இயக்கிய குழந்தை உள்ளம், பிராப்தம் ஆகிய இரண்டு படங்களும் தோல்வியடைந்த படங்களாய் அமைந்துவிட்டன. இதில் சாவித்திரி மனம் உடைந்து விட்டார். பின்னர் சாவித்திரி குடிப்பழக்கத்திற்கு சென்று விட்டார். அதற்கு பிறகு சில படங்களில் நடித்தார். குறைந்த வயதிலேயே மரணமடைந்து விட்டார். அதிக காலம் கோமா நிலையிலேயே சாவித்திரி இருந்தார். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.